வணக்கம், A&K Buy Sell Properties. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு லேண்ட் ஒன்று விற்பனை கொண்டு வந்திருக்கோம். ரோட் சைடு லேண்டு. இது எங்கே லொக்கேட்டாக இருக்குன்னு பார்த்தீங்கன்னா கன்னியாகுமரி டிஸ்ட்ரிக்ட் மேக்கியாமண்டம்னு சொல்கிற இடத்துல தான் லொக்கேட்டாக இருக்குது. அதாவது மேக்கியாமண்டபம் டு வெள்ளியோடு போகிற ரூட்டில் சியோன் மலைன்னு சொல்கிற இடத்துல தான் நம்ம லேண்ட் லொக்கேட்டாக இருக்குது. இது ரோட் சைடு தான். டோட்டல் ஏரியா ஐம்பது சென்ட்டு. இதை இருபது சென்ட்டு அப்புறமா பத்து பத்து சென்டாட்டு மூணாக பிரிச்சிருக்காங்க. ஃப்ரண்டில் வாங்குறதா இருந்தாச்சுன்னா சென்ட்டுக்கு எட்டரை லட்ச ரூபா கேட்குறாங்க. பேக்கில் வாங்குறதா இருந்தாச்சுன்னா சென்ட்டுக்கு ஏழரை லட்ச ரூபா கேட்குறாங்க. டோட்டலாக ஐம்பது சென்ட்டும் மொத்தமாக வாங்குறதா இருந்தாச்சுன்னா சென்ட்டுக்கு ஆறரை லட்ச ரூபா கேட்குறாங்க. ப்ரைஸுமே நெகோஷியபிள் தான். இது பார்த்தீங்கன்னா அலையமண்டபம் டு மேக்கியாமண்டபம் மெயின் ரோட்லேருந்து நூறு மீட்டர் டிஸ்டன்ஸில் தான் இருக்குது. ரோட் சைடு தான், பக்கத்துலலாம் வீடுகள் தான், பஸ் ரூட்டு தான் இது. யாருக்கா இந்த லேண்டு தேவைப்படுதுன்னா ஸ்க்ரீனில் கொடுத்துட்டு கான்டாக்ட் நம்பரில் கால் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஆர் ஃபேமிலி யாராவது மேக்கியாமண்டபம் சைடு ரோட் சைடு லேண்டு தேடிட்டு இருக்காங்கன்னா இந்த வீடியோவை லைக் பண்ணிட்டு அவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். மேலும் யாருக்காவது இடங்கள், வீடுகள், வீட்டு மனைகள், தோப்புகள், வயல்கள் வாங்கணும் விற்கணும்னாலும் எங்கள் A&K Buy Sell Properties-ஐ கான்டாக்ட் பண்ணுங்கள். A&K Buy Sell Properties Insta பேஜும் follow பண்ணுங்கள். மறக்காமல் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.